இவ்வளோ கம்மி ரேட்டில் கிடைக்கிறத நான் ஏன் இவங்ககிட்ட இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற ஒரு ப்ராடக்ட் பல இடங்களில் கிடைக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி BeeLittle நான் இந்த ப்ராடக்ட் ஏன் வாங்கணும்?
ஸோ எப்போவுமே இந்த கம்ப்ளைண்ட் வந்து முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி கம்பேரிஷன் வந்து எப்போவுமே மார்க்கெட்டில் இருக்கும் தான். ஆனால் BeeLittle என்ன நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோன்னா,
ஏங்க இந்த டவலை தாங்க 5 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் கிளியவே மாட்டேங்குதுங்க. நான் எப்படி உங்ககிட்ட வந்து புதுசு வாங்குவேன்?
பிஸ்னஸ் ஃபீல்டில் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுடைய ப்ராடக்ட்ஸை நாங்கள் பார்க்குறோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா உடனே அதை ஸ்கேன் பண்ணி ஃபோனில் போய் ரேட்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கம்மி ரேட்லேருந்து ஹை ரேட் வரைக்கும் எவ்வளோ கிடைக்குது அப்படின்ற அந்த ப்ரைஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இவ்வளோ கம்மி ரேட்டில் கிடைக்கிறத நான் ஏன் இவங்ககிட்ட இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க தான் இப்போ நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற ஒரு ப்ராடக்ட் பல இடங்களில் கிடைக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி BeeLittle நான் இந்த ப்ராடக்ட் ஏன் வாங்கணும்?
இப்போது மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு மெயின் காரணம் வந்து கஸ்டமர் ஃபீட்பேக் தாங்க. அதாவது ஒரு பொருள் நல்லா இருந்தாலும் அது கஸ்டமர் சொல்லும்போது அதை மேலே மேலே எப்படி நல்லாக்கலான்னு பார்ப்போம். ஒன்று இல்லைங்க இந்த ப்ராடக்ட் நல்லா இல்லை அப்படின்னா அதை ரொம்ப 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 சீரியஸாக எடுத்துகிட்டு ஜெனுவனாக அதில் ஒர்க் பண்ணி அதை we will make it better. So எப்போவுமே இந்த கம்ப்ளைண்ட் வந்து முன்னாடி நீங்கள் சொல்கிற மாதிரி கம்பேரிஷன் வந்து எப்போவுமே மார்க்கெட்டில் இருக்கும் தான். ஆனால் BeeLittle என்ன நாங்கள் ஸ்பெசிஃபிக்காக பார்க்குறோன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் அந்த குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வேறு எங்கேயுமே கம்பேர் பண்ணவே முடியாதுங்க. That's the true fact. So அதனால வந்து ஒரு தடவை ஒரு சின்ன அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற லோவஸ்ட் ப்ரைஸ் ப்ராடக்டை வாங்கி பார்த்தாங்கன்னா கூட கஸ்டமருக்கு நம்ம பதிலே சொல்ல தேவையில்லை. They will know the quality, they will feel the quality. கண்டிப்பாக அவங்களே அதை தெரிஞ்சுப்பாங்க. இப்போவும் we have customers who say, பிறந்ததுலேருந்து உங்கள் ப்ராடக்ட்ஸ் தாங்க யூஸ் பண்ணுறோம், 2 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கீங்க, இப்போ தேர்ட் இயர் என் குழந்தைக்கு உங்ககிட்ட வாங்குற ப்ராடக்ட்ஸ் இல்லை, எனக்கு வெளியே போய் வாங்க ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் ஏன் அடுத்த ஏஜ் குரூப் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறது. ஸோ அந்த குவாலிட்டி ஒரு மதர் குழந்தைக்கு போடுற விஷயத்தில் எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க, ஸோ அந்த இடத்துலயே அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அதுதான்.
சூப்பர்.
இது இன்னொரு பாயிண்ட் நான் சொல்லணும். ஒரு கஸ்டமர் வந்து சொன்னாங்க, ஏங்க இந்த டவலை தாங்க 5 வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் கிளியவே மாட்டேங்குதுங்க. நான் எப்படி உங்ககிட்ட வந்து புதுசு வாங்குவேன்? Why don't you like reduce the quality? அந்த மாதிரி கூட we have got feedbacks.
Okay.